ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் ஏரியில் தான். இந்த ரத்தம் இல்லைன்ட்டு நம்ம ரெண்டு ஒரு பத்து நாளாக பெட்டில் இருந்தோம் இல்லைங்களா. டெய்லி காலையிலே நட நட நடப்பா, வாக்கிங் மாதிரி போப்பா, உடம்புக்கு கொஞ்சம் ஏதாவது ஒர்க் கொடுத்தா தானே உடம்புக்கு நல்லா ப்ளட் சர்க்குலேஷன் ஆகும்னாங்க. அதனால் எங்கள் ஊர் ஏரியில் நடக்கிறோம். சரி, தனியாக நடந்தால் போர் அடிக்குமே, உங்களையும் கூப்பிட்டு போய் நடக்குன்றதுனால தான் உங்கள்கிட்ட ஒரு காணொலி. ஏன்னா இது கொஞ்சம் நல்லா பிரம்மாண்டமாகவே இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கள் ஊர் ஏரி. அதோட மோட்டில் தான் இப்போ நான் நடந்து போயிட்டுருக்கேன். அது மட்டும் இல்லை மக்களே, இங்கே நிறையா நுணா மரம்லாம் இருக்குது பாருங்க, காய்களோடு நுணா மரம், இலந்த மரம்லாம் நிறையா இருக்கும் பாருங்க. இலந்த மரம் இருக்குது. அடுத்தது எருக்கஞ்செடி, எருக்கஞ்செடி, எருக்கங்காய், இந்தமாரி நிறையா பியூட்டிஃபுல்லான பிளேஸ்லாம் நிறையா இருக்குது மக்களே. எங்கள் ஊர் ஏரியில் சுற்றி பார்க்குறதுக்கு இடம் பஞ்சமே இல்லை. அவ்வளோ ஒரு பிளேஸ், அவ்வளோ இடங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட சுற்றி காட்டிக்கிட்டே அப்படியே போகலான்ட்டு தான் வந்தேன். இதுக்கு மேலே பேக்கில் எடுக்கலாமா, பேக் கேமராவில் எடுக்கலாமா, இல்லை ஃப்ரண்ட்டில் எடுக்கலாமான்னு நீ யோசிக்கிறேன். சரி, பேக் கேமராவில் எடுத்து பார்க்கும் காணொலியை. மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து எங்கள் ஊர் ஏரி. இதோட பேர் வந்து கொடகொடப்பன் ஏரி. இப்போ நான் வந்து எங்கே நடந்துட்டு வரேன்னா, பக்கத்துலேயே திறந்தோப்புலாம் இருக்குது. நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட நடந்து வந்துட்டோம். நடந்து வந்து இந்த பிளேஸை வந்து இங்கே பாருங்கள், ஃபுல்லாக விவசாய பகுதி தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக விவசாய பகுதி, நிறைய பறவைகள் இருக்கிற ஏரியா தான் இதெல்லாம். நிறைய பறவைகள், இந்த மாதிரி சம்திங் லைக் நிறைய ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மரங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான செடிகள் இருக்கிற ஏரியா தான் மக்களே நான் இருக்கிற ஏரியா. ஏன்னா நான் கிராமம் கிராமம்னு நிறைய லைவில் நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். ஆனால் ஒரு டைம் கூட அந்த கிராமத்தை உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்க மாட்டேன். நீங்களும் கேட்டிருக்க மாட்டீங்க. சரி, உங்கள் கிராமத்தை ஒரு டைம் சுற்றி காட்டு ப்ரோன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நான் என்னோடய கிராமத்தை காட்ட முடியும். இங்கே பாருங்கள், இங்கே பலா மரம், இப்போ நான் காட்டுறது பலா மரம், காட்டு உள்ள பலா மரம், தென்னை மரம் ஃபுல்லாகவே வந்து இது வந்து கவர்மெண்ட்டே வச்சுது தென்னை மரம். இது பனை மரம். பனை மரம் வந்து கவர்மெண்ட் மக்களே, கவர்மெண்ட் வந்து மக்கள்கிட்ட கொடுத்து மக்களே வைக்க சொன்னாங்க. ஏன்னா உங்களோட ஏரி நிலங்களை பாதுகாக்கணுன்ற ஒரு காரணத்தினால. இந்தமாரி காரணத்தினாலேயே நாங்கள் நிறையா மக்களே நாங்களே எடுத்துகிட்டு வந்து இங்கே ஏரியில் வந்து பனை மரம் நட்டுருக்கோம் மக்களே. ஜாலியாக இருக்கும். அப்போ ஜாலியாக அப்படியே நடந்துக்கிட்டே ஒரு வாக்கிங் போடுறோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மக்களே.
நல்லா கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட நான் ஏரி பக்கம் வந்தே பல மாதம் ஆகுது. அதனாலேயே எனக்கு நான் காலையிலே நடக்காத வீட்டில் எழுந்த உடனே சோம்பேறித்தனமாக படுத்து படுத்து தூங்கிட்டேன். அதனாலேயே எனக்கு உடம்புல உள்ள ரத்தங்கள்லாம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் பாருங்கள், பின்னாடிலாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு விவசாய பகுதி பாருங்கள். அப்படியே ஜம்முன்னு அப்படியே அப்படியே ஜாலியாக அப்படியே நடந்து போய்கிட்டு அப்படியே ஒரு வாக்கிங் போட்டு கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு வரலான்னு நினச்சிக்கிட்டு தான் மக்களே வந்தோம். ஏன்னா நான் தனியாக நடந்து மக்களை நான் உங்கள் கூட சேர்ந்து நடந்தால் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்ட்டு தான் நடந்தேன். அங்கே நாவல் மரம் இருக்குது, ஆனால் அதில் காய் மட்டும்தான் விட்டுருக்குன்னு பழம் எதுவும் வைக்கல. பழம் வச்சதுன்னா அங்காண்ட உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், அதான் நாவல் மரம். இந்த மரத்தில் இன்னும் காய்கள் மட்டும்தான் வச்சுக்கிது, இன்னும் பழம் எதுவும் இல்லை. வச்சதுன்னா கண்டிப்பாக வந்து காட்டுறேன். கிளைமேட்டும் வந்து அதுக்கு தகுந்த போல் நல்லா கிளைமேட் வந்து சூரிய ஒளி இல்லாத மேகமூட்டமாக தான் இருக்குது மக்களே. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து மேகமூட்டமாகவும் மழை பெய்கிற கிளைமேட் தான் இது. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக மழை. ஜாலியாக இவ்வளோ தூரம் வரைக்கும் வந்தாச்சு. இவ்வளோ தூரம் வர அந்த கொஞ்ச நாளைக்கு காணொலியவே நான் கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு காட்டிக்கிட்டும் வரோம். ஏன்னா தனியாக தான் நான் சொன்னீங்க சொன்னேன் இல்லைங்களா, தனியாக வரதோட உங்களோட சேர்ந்து வரும்போது அது கொஞ்சம் தனியாக இருக்கும். இவ்வளோ தூரம் வந்தாச்சு. இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்ச நேரம் வீடியோ தான் இது. நான் திரும்பி போகும்போது நான் காட்டுவேனா என்னன்னு தெரியல. அப்படி காட்டுற மாதிரி இருந்தால் உங்க கூடயும் ஜாலியாக நான் காட்டிக்கிட்டு இருக்கேன் மக்களே. நம்ம வீடியோ இன்னும் நான் போகிற மாதிரி இருந்தால் போயிட்டே இருக்கலாம் மக்களே. ஏன்னா அவ்வளோ பிளேஸ் இருக்குது. இன்னும் போகிற மாதிரி சரி நான் உங்களுக்காக நான் அதிகம் பண்ணுறேன், போகிறோம் ஜாலியாக. ஏன்னா போகிற மாதிரி இருந்தால் போய்கிட்டே இருக்கலாம். இடம் அவ்வளோ இடம் இருக்குது. இந்தமாரி கருவு மரத்தெல்லாம் அதிகமாக விடக்கூடாது மக்களே. இங்கே பாருங்கள், கருவு மரத்தெல்லாம் அதிகமாக விட்டால் நம்மளை ஏரியாவையே காலி பண்ணிடும். அங்கே ரெண்டு பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள் மக்களே. ஏரி உள்ளார தெரியுறாங்க பார்த்தீங்களா, பாத்ரூம் போகிறாங்க. எல்லாம் ஃபுல்லாகவே விவசாய பகுதி பகுதி தான் மக்களே இது. விவசாய பகுதி நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பகுதி தான் இது. இதே ஒரு நாவல் மரம் இருக்குது, காட்டு நாவல் மரம். ஆனால் இன்னும் இதில் காயும் வைக்கலன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், காய் இல்லை. காய் இருந்தாலும் தெரியும், வெளியில் தெரியும். காய் இல்லை.
இல்லை அதுக்கு அங்காண்ட எவ்வளோ ஒரு மரங்கள் இருக்குது பாருங்கள். ஏன்னா எங்கள் ஊர் ஏரியை சுற்றி காட்டுறதுக்கே நான் ஒரு நாள் முழுக்க சுற்றி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடணும். ஏன்னா அவ்வளோ பிளேஸ் இருக்குது இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு, சுற்றி காட்டுறதுக்கே அவ்வளோ ஒரு பிளேஸ் இருக்குது. ஏன்னா சுற்றி காட்டுறதுக்கே அவ்வளோ பிளேஸ் இருக்குது மக்களே. ஏன் இந்த ஏரியை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இது ஒரு பரப்பளவு வரும். மூணு நாலு கிலோமீட்டர் கூட வரலாம், சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு மக்களே போதும், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப லாங்காக வந்துட்டான். இதோட பாத்ரூம் போயிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ண முடியாது. அதனால் இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கிறேன். பாய் மக்களே, பனை மரத்தை பார்த்துக்கோங்க. நல்லா சூப்பரான வைப்பு. இந்த வைப் பிடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு கமெண்டில் பதிவு விடுங்க. பாய்.